ஹாய், chicken fried rice எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம்.
ஒரு 250 கிராம் அளவு chicken
எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஒரு 2 டம்ளர் அளவு பாஸ்மதி ரைஸை ஊற போட்டு இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை பொரிச்சு எடுத்துக்குவோம். நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்குவோம். நான் இன்றைக்கி இதில் எந்த சாஸுமே ஆட் பண்ணாமல் தான் நாம் இன்றைக்கி chicken fried rice செஞ்சிட்ருக்கோம். நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்க chicken எல்லாத்தையுமே நல்லா ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். பொரித்து எடுத்து வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறனால கொஞ்சம் எண்ணெயை மட்டும் வெளியே எடுத்துகிட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதே எண்ணெயில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா எக் புர்ஜியாக கலந்து வச்சுக்குவோம். இப்போ நமக்கு சிக்கனுமே ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம், எக்கையும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம். அதே வடை சட்டியில் chicken பொரிச்ச எண்ணெயே ஊற்றிட்டு ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி நல்லா ஃபைனாக அறுத்து போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை வணங்க விட்டுருவோம். வணங்கினதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் என்னென்னா onion, capsicum, beans, carrot, green peas, sweet corn எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். நம்ம கேப்சிகமை கடைசியில் தான் போட போகிறோம். அது க்ரன்ச்சினஸ் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கடைசியில் கேப்சிகம் போட்டுக்கலாம்னு நிப்பாட்டிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவு பெப்பர் தூள் ஆட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவு Schezwan சட்னி ஆட் பண்ணிக்குவோம். வேறு சோயா சாஸு, கெச்சப்பு, வேறு எந்த மாதிரி சாஸுமே ஆட் பண்ணலை. இது மட்டும் ஆட் பண்ணி நல்லா காய் வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமையும் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் நான் ஊற போட்டிருந்தேன்ல பாஸ்மதி ரைஸ், அதை ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் ரேசியோவில் ஒரு விசில் மட்டும் வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியில் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி ரைஸை வேக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உதிரி உதிரியாக கிடைக்கும். அவ்வளோதான். ரைஸ் இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இங்கே காயுமே நல்லா வணங்கிருச்சா, அதனால சிக்கனையும் முட்டையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணி வச்சுருக்க ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குக் பண்ணிவிட்டு ஆற விட்டு ரைஸ் போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா குழையாமல் வரும். ரைஸ் வந்து ஆறாமல் சூடாகவே போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா ஆற விட்டு உதிரி உதிரியாக இருக்கிற ரைஸை அப்படியே உதுத்தி விட்ட மாதிரி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு சூடேறுற அளவுக்கு அடுப்பில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான chicken fried rice ரெடி. இதில் நம்ம எந்த சாஸுமே ஆட் பண்ணல, ஆனாலும் டேஸ்ட்டு அவ்வளோ அற்புதமாக வந்திருந்தது. நல்லா கப கப கபன் சீக்கிரமாகவே மூவ் ஆகி சீக்கிரமாகவே fried rice காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்தது.
சாப்பாடு போடும்போது கொஞ்சமாக மல்லி இலையை கட் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம்.
நீங்களுமே இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம இன்னொரு ஒரு வீடியோ இல்லை ஷார்ட்ஸில் பார்க்கலாம்.